அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த ரமலான் வசந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தைஞ்சு நிகழ்ச்சியின் வாயிலாக டிஎம்ஏனுடைய சகோதரர்கள் உங்கள் மத்தியிலே உரையாடி வருகின்றார்கள். அந்த உரையாடலின் இறுதியிலே கேட்கப்படும் கேள்விகளுக்கு மாஷா அல்லாஹ் உங்களில் நிறைய சகோதர சகோதரிகள் உங்கள் பதில்களை தினசரி அனுப்பி தருகின்றீர்கள். தொடர்ச்சியாக உங்களுடைய பதில்களை அனுப்பி தாருங்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய பிரதான நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த கேள்வியினூடாக இந்த நீங்கள் கேள்வியுடைய எல்லா பகுதியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா கொஸ்டினுமே வந்து குரானை தொடர்பு படுத்ததாக இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ இந்த குரானோடு நீங்கள் நெருங்கிய தொடர்பு வைத்து கொள்ள வேண்டும். இந்த ரம்லானை ஒரு பயிற்சி காலமாக பயன்படுத்தி ரம்லான் அல்லாத காலகட்டத்திலும் இந்த குரானோடு நெருங்கிய நம் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி என்பது மட்டுமே இந்த நிகழ்ச்சியினுடைய பிரதான நோக்கம். இன்னும் கடைசி பத்தில் நாம் இருக்கின்றோம். அதிகமாக உங்களுடைய தொடர்பை குரானோடு அதிகமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் பதினான்காவது நாள் முதல் இருபதாம் இருபதாவது நாள் வரை கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு உண்டான பதில்களை இன்றைக்கு நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பதினான்காவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, சொத்து பங்கீடு எப்படி அமைய வேண்டும் என குர்ஆன் கட்டளையிடுகின்றது? அதுக்குண்டான பதில் சூரத்துல் நிசா அத்தியாயம் நான்கு வசனம் ஏழு முதல் பன்னிரெண்டு வரை, பிறகு நூற்றி எழுபத்தாறாவது வசனமும் கூட. சூரத்து நிசாவிலே நூற்றி எழுபத்தாறாவது வசனம். பதினைந்தாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, திருமணம் முடிக்க தடுக்கப்பட்டவர்கள் யார் யார்? அத்தியாயம் வசனம் என்ன? சூரத்துல் நிசா அத்தியாயம் நான்கு வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. பதினாறாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, வல் யதலத்தஃப் வார்த்தையின் அர்த்தம் என்ன? இந்த சொல் எந்த அத்தியாயத்தில் இடம்பெற்றுள்ளது? அந்த வார்த்தையினுடைய மீனிங் பொருள் என்னவென்று சொன்னால், கவனமாக அல்லது முன்னெச்சரிக்கையாக இருக்கட்டும். இந்த அந்த வசனம் வந்து சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயம் பதினெட்டில் இடம்பெற்றுள்ளது. ரமலான் வசந்தம், அதாவது பதினேழாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, ரமலான் வசந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாவ மன்னிப்பு என்ற தலைப்பில் மேற்கோளாக சொல்லப்பட்ட குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்கள் எண் என்ன? அதுக்குண்டான பதில் சூரத்துல் ஆராஃப் அத்தியாயம் ஏழு வசனம் பத்தொம்போது இருபத்தி மூன்று, சூரத்துல் மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று வரை. அடுத்ததாக புகாரி மூவாயிரத்தி நானூற்றி எழுபதாவது ஹதீஸ் த்ரீ ஃபோர் செவன் ஜீரோ. அடுத்து சூரத்துல் ஜுமர் முப்பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி மூன்று முதல் அறுபத்தோரு வசனம் வரை.
அடுத்து பதினெட்டாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, இபாது ரஹ்மான் அர் ரஹ்மானின் அடியார்கள் பண்புகள் என்ன? சூரத்துல் ஃபுர்கான், அதுக்குண்டான பதில் சூரத்துல் ஃபுர்கான் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் அறுபத்தி மூன்று முதல் எழுபத்தி மூன்று வரை. பத்தொன்பதாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, உள்ளத்திற்கான நிவாரணம் எதில் உள்ளது? அத்தியாயம் வசனம் என்ன? அதுக்குண்டான பதில் குர்ஆன் சூரத்துல் யூனுஸ் பத்தாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஏழாவது வசனம். இருபதாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, ஆயிரம் இலக்கம் தௌசண்ட் ஆயிரம் எண்ணை தொடர்பு படுத்தி குர்ஆனில் வந்துள்ள வசனங்கள் என்னென்ன? அதுக்குண்டான பதில் இரண்டாவது அத்தியாயம் தொண்ணூத்தாறாவது வசனம், எட்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம், எட்டாவது அத்தியாயம் அறுபத்தைந்து அறுபத்தாறாவது வசனம், இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம், முப்பத்தி இரண்டாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம், தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். இந்த கொஸ்டினுக்கு வந்து நிறைய ஆன்சர்ஸ் இருக்குது. அன்ஃபால்லையும் சரி, பக்ரால, குறிப்பாக சூரத்துல் இந்த லை சூரத்துல் கதிரில் இருக்குது. ஸோ இதில் வந்து குறிப்பாக ஒரு நான்கு வசனங்கள் தான், நான்கு விடைகள் கரெக்டாக இருக்குதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். நிறைய பேர் நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க. பட் இருந்தாலும் மெயினாக அந்த நான்கு டாபிக் கவர் ஆயிடுச்சுன்னு சொன்ன அன்றைக்கி இன்ஷால்லா அதுக்குண்டான மதிப்பெண்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் இன்ஷால்லா. ஜஸாக்குமுல்லா ஹைர். அதை தொடர்ச்சியாக குரானோட நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்தி தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் என்னுடைய குடும்பத்தினரும் உங்களுடைய குடும்பத்தினரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم إنك عفو تحب العفو فاعف عني.